சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். மோசே எல்லா வகையிலும் சிறந்து விளங்கினார். மோசே சிறு குழந்தையாக இருந்தபோது நைல் நதியின் நாணல் புதர்களுக்கு மத்தியில் விசுவாசமுள்ள அவரது பெற்றோர்களால் வைக்கப்பட்டார். அங்கு ஓர் எகிப்திய இளவரசி அவரை கண்டெடுத்து தத்தெடுத்து கொண்டார். எதிரிகளின் மத்தியில் பாதுகாப்பாக இருந்த அவர் எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் போதிக்கப்பட்டார். எகிப்திய அரசவையின் கணங்கள் அவருடையவையாக இருந்தன. ஆனால் அவரது தேசத்தார் கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளான போது அந்த அதிகாரங்களை அனுபவிக்க முடியாத அளவிற்கு அவர் தனது ஜனத்தின் மீது மிகுந்த பற்றுதலாக இருந்தார். தனது சகோதரருக்கு உதவும் நோக்கத்தில் அவர் எகிப்திய விசாரணைக்காரன் ஒருவனை கொன்று போட்டார். ஆனால் அவர்களுக்கென்று தான் உதவ எடுத்த முயற்சிகளை தனது சகோதரர் பாராட்டாததோடு தன்னை எகிப்தின் தேச துரோகி என்று கூறியதைக் கண்டு அவர் ஏமாற்றமடைந்தார். இதன் விளைவாக மோசே மீதியான் தேசத்துக்கு ஓடிப்போய் அங்கே 40 வருஷமளவும் இருந்தார். பின்னர் தேவனுடைய குறித்த காலம் வந்தபோது அவர் தனது ஜனங்களாகிய இஸ்ரவேலரை விடுவிப்பதற்காக அனுப்பப்பட்டார். ஆனால் அந்த சமயத்தில் அவர் மிகுந்த தைரியம் அற்றவராய் இருந்ததால் அவர் தனது இயலாமையை குறித்து பயந்தார். எனவே தெய்வீக கட்டளையின்படி மோசேக்கு வாய்க்கருவியாக ஆரோன் வைக்கப்பட்டார். இப்படியாக இவர்கள் மூலமாக இஸ்ரவேலை விடுவிக்க வேண்டும் என்ற செய்தியானது பார்வோனுக்கு அறிவிக்கப்பட்டது. மோசேக்கு இந்த கட்டளையானது ஓர் எரியும் முட்செடியின் நடுவிலிருந்து கொடுக்கப்பட்டது. அந்த முட்செடியோ அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் கூட வெந்து போகாமல் இருந்தது. கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் தெய்வீக செய்தியை அறிவிப்பதற்காகவும் இந்த பணியில் மோசேக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுப்பதற்காகவும் கர்த்தருடைய தூதனானவர் இப்படிப்பட்ட அற்புதமான வழிமுறையை பயன்படுத்தினார். இந்த சம்பவத்தின் உண்மைத்தன்மை இயேசுவால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிர்த்தெழுதலை மறுதலிக்கும் சதுசேயரில் சிலர், பெண் ஒருத்திக்கு 7 கணவர் இருந்தால் உயிர்த்தெழுதலின் போது அந்த பெண் யாருடைய மனைவியாக இருப்பாள் என்று விசாரித்து இயேசுவை வஞ்சகமாய் குற்றப்படுத்த முயன்றனர். இயேசு தமது பதில் மூலம் உயிர்த்தெழுதலின் போதனையை ஆதரித்தார். தேவன் மோசேயிடம், நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் என்று கூறியபோது, நிச்சயமாக ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபு உயிர்த்தெழப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பது தெரிகிறது. சதுசேயர் உயிர்த்தெழுதலும் எதிர்கால வாழ்க்கையும் இல்லை என்று மறுத்தனர். மாறாக தேவதூதரின் வாயிலிருந்து வந்த தேவ வார்த்தையானது மரித்தோரின் உயிர்த்தெழுதல் உண்டென்பதை நிரூபித்தது. தேவன் இவ்வாறு இல்லாத விஷயங்களை ஏற்கனவே இருந்தது போல பேசினார். அனைவரும் தேவனுக்காக பிழைத்திருக்கிறார்கள் என்பது ஏற்ற காலத்தில் கிறிஸ்துவுக்குள் எல்லாரையும் உயிர்த்து எழுப்புவதற்கான ஏற்பாட்டினை தேவன் செய்துள்ளார் என்பதை தெளிவுபடுத்துகிறது. ஆமென்.